வணக்கம் நண்பர்களே. ஆக்சுவலாக இந்த பதிவு எதை பற்றினது அப்படின்னா, ஒரு சில யூடியூபர்ஸ் மற்றும் சோசியல் மீடியாவில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம சிஎம் செல்லுக்கு வந்து கோரிக்கை வைக்கலாம், எம்டி சார் வெளியில் வர்றதுக்கு பெயில் கிடைக்கிறதுக்கு கோரிக்கை வைக்கலாம், அதுக்காக வந்து நீங்கள் உங்களோட சப்போர்ட் வந்து எங்களுக்கு வந்து கொடுங்க, நம்ம வந்து அந்த சப்போர்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னங்கிறத வந்து நம்ம கோரிக்கையாக க வைக்கலாம், சிஎம் செல்லுக்கு வந்து அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பதிவுகள்லாம் வந்து போடுறாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ண சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க சப்போர்ட் வந்து கொடுக்க சொல்கிறாங்க, ப்ளஸ் வந்து அவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறாங்க, லைக் பண்ண சொல்கிறாங்க, ஷேர் பண்ண சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்க கோரிக்கைகளாக வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது அந்த சேனலோட ஸ்ட்ரென்த் என்ன, அது மூலிமா ஒரு கோரிக்கை வந்து சிஎம் செல்லுக்கு வந்து வைக்கலாம் அப்படிங்கிறத அவங்க கோரிக்கையாக வைக்கிறாங்க. ஸோ இது வந்து சாத்தியமா அப்படிங்கிறத பற்றியும், ப்ளஸ் வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நம்ம சேனல்லையுமே அதை கேட்டிருக்கிறாங்க, நீங்கள் வந்து நம்ம சேனல் மூலிமா வந்து அதை பண்ண முடியுமா சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு, சார் இதை சாத்தியமானு முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான பதிவு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இல்லை இந்த வீடியோ தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், கட்டாயம் இல்லை. ஓகே, நம்ம மேட்ருக்கு வருவோம். இப்போது அவங்க ஒரு சிலரோட கோரிக்கை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம அறுபத்தொம்பது லட்சம் பேர் வந்து இதில் மெம்பராக இருக்காங்க, my we த்ரீயில் வந்து மெம்பராக இருக்காங்க. ஸோ அவங்களோட ஃபுல் சப்போர்ட்டும் எங்களுக்கு வந்து கொடுங்க, எங்கள் சேனலுக்கு வந்து கொடுங்க. நாங்கள் வந்து ஃபுல் ஸ்ட்ரென்த்தோட இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்ட்ரென்த்தை வந்து நிரூபித்து அவன் சிஎம் செல்லுக்கு வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கலாம், எம்டி சார் வந்து சீக்கிரம் வெளியில் வரணும், அவர் வந்து பெயில் வந்து அவருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சேனல் மூலிமா கோரிக்கை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்கள் வந்து பதிவு வைக்கிறாங்க, பதிவு போடுறாங்க. ஸோ இது வந்து சாத்தியமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து இது அவங்களோட சேனலில் அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க எப்படி நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல, அவங்க எதற்காக வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ நீங்களே வந்து உங்கள் ஸ்ட்ரென்த்து வந்து என்ன அப்படிங்கிறது வந்து கட்டாயம் கவர்மெண்ட்டுக்கு தெரியும். ஒரு சேனல் மூலிமா உங்களோட ஸ்ட்ரென்த் வந்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறது எங்களோட கருத்து. ஏற்கனவே கோயம்புத்தூரில் நீங்களெல்லாம் நண்பர்கள் எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்தீங்க, அப்போவே தெரியும் இந்த கம்பெனியில் எவ்வளோ உறுப்பினர்கள் வந்து இருக்காங்க, அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறது கண்டிப்பாக அப்போவே கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வந்து அவங்களோட ரெக்வஸ்ட் என்னவாக இருக்குது அப்படின்னா, அறுபத்தொம்பது லட்சம் பேர் இருக்கிறாங்க, அறுபத்தொம்பது லட்சம் பேரும் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து நாங்கள் வந்து இதன் மூலிமா காட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து கட்டாயம் வந்து யோசிக்க வேண்டிய விஷயம். ஏற்கனவே வந்து நீங்கள் எல்லோரும் வந்து எந்த சூழ்நிலையில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்து தெரியும். ஸோ இந்த சூழ்நிலையில் உங்களை தவறாக ஒருவர் பயன்படுத்தி கொள்கிறார் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நாங்கள் வந்து யோசிக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லோரும் என்ன பண்ணுறாங்கன்னா, நல்ல பதிவு ஒரு பதிவு போடும்போது யாரும் அதை வந்து பார்க்குறதில்ல. இப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து வந்து பணம் வருது அப்படின்னு சொல்லி திரும்ப திரும்ப அதே வீடியோவை ஒரு நாளைக்கு மூணு வீடியோ போட்டாலுமே நீங்கள் வந்து அதை பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. ஏன்னா இப்போ எல்லாரோட மனநிலையும் எப்படி இருக்குது அப்படின்னா, எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படிங்கிற மாதிரி அமௌண்ட் வந்து வரணும் நமக்கு. ஸோ அதுக்கு வந்து சப்போர்ட்டிவாக யார் பேசினாலும் அந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நான் ஏற்கனவே பதிவில் சொல்லியிருக்கேன். நான் கட்டாயம் ஒரு அரசோட நோக்கம், ஒரு நிர்வாக அரசு நிர்வாகத்தோட ஒரு நோக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னா மக்களோட நலன் தான் கண்டிப்பாக இருக்கும். அவங்களோட நோக்கம் வந்து மக்கள் மக்கள் நலம் பெற வேண்டும் அப்படிங்கிறதுல தான் அவங்களோட நோக்கம் வந்து இருக்கும். பட் அந்த மக்கள் நலம் பெறக்கூடிய திட்டங்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கணும். இந்திய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உட்ப சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கணும். ஸோ இதை தான் வந்து ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் நினைக்கும், அதை தான் வந்து கவர்மெண்ட் வந்து செய்யும். ஸோ இப்போ நாம் வந்து ஆல்ரெடி வந்து கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்குது. கேஸ் நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கும்போது கேஸ் முடிகிற வரைக்கும் இதோட நிலைமை, உண்மை நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. கேஸ் முடிஞ்சு வந்தால் தான் நமக்கு உண்மை நிலவரம் தெரியும். அது வரைக்கும் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வெயிட் பண்ணலாம். அதை தான் வந்து நான் ஒவ்வொரு பதிவிலும் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு சிலர் வந்து நான் ஏற்கனவே வந்து கேட்டிருக்கீங்க, வீடியோ பார்க்கலாமா, கேப்சா போடலாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக அது வந்து உங்களோட மன திருப்திக்கு நீங்கள் வந்து பண்ணலாம். அது வரைக்கும் வந்து நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதை வந்து யாரும் வந்து வேணாம்னு சொல்லலாம். அது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். பட் இந்த மாதிரி வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, இது மூலிமா வந்து நாங்கள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணுறோம், சிஎம் செல்லுக்கு அனுப்புகிறோம், கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து கிடையவே கிடையாது. என்ன நடக்கும் அப்படின்னா சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு ந இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்கும், உண்மை வெல்லும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் நடக்காது. நீங்கள் இந்த மாதிரி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறது, இது எல்லாமே வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து சொல்கிறோம். அதுலேயும் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளோவில் மக்களை நம்ப வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு விஷயங்கள் வந்து பேசுகிறாங்க. தமிழ்நாட்டின் மக்கள் தொகை வந்து மூணு கோடி, அந்த மூணு கோடியில் வந்து அறுபத்தொம்பது லட்சம் பேர் வந்து மைவி த்ரீலே இருக்காங்க அப்படின்ட்டு. இது எல்லாமே தவறான விஷயங்க. இப்போ தமிழ்நாட்டோட மக்கள் தொகை என்னன்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி. மேபி வந்து around seven to eight crores வந்து இருக்கலாம். பட் அவர் வந்து சொல்கிறது வந்து ஒரு நண்பர் வந்து சொல்கிறாரு த்ரீ க்ரோஸ் இருக்குது, அதில் அறுபத்தொம்பது லட்சம் பேர் வந்து மைவி த்ரீயில் இருக்காங்க அப்படின்ட்டு. மைவி த்ரீ மெம்பர்ஸ் வந்து ஒன்லி தமிழ்நாட்டில் மட்டுமா இருக்காங்க? கண்டிப்பாக கிடையாது. அவங்க பிஸ்னஸ் வந்து உங்களுக்கே தெரியும், அதர் ஸ்டேட்லேயும் வந்து இருக்குது. அதுலேயும் வந்து அறுபத்தொம்பது லட்சம் பேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க? ஒன்பது லட்சம் பேர். அதுலேயும் வந்து சிஎம் மெம்பர்ஸ் எத்தனை பேர் இருக்காங்க? Around two lakhs. இப்போது யார் வந்து அமௌண்ட் வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎம் மெம்பர்ஸ். அதுவும் ஃபைனலாக வந்து மார்ச் அந்த டைமில், பிப்ரவரி மார்ச் அந்த டைமில் வந்து போட்டவங்களுக்கு தான் அந்த அமௌண்ட் ப்ராப்ளம் வந்து இருக்கும். அதுக்கு முன்னாடி போட்டவங்க ஓரளவுக்கு வந்து அமௌண்ட் வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் தான் வந்து ப்ராப்ளம் இருக்குது. ஸோ நம்ம ஒரு கொடுக்குற டேட்டாவே வந்து தவறான டேட்டா கொடுத்து மக்களை வந்து குழப்பக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களோட கருத்தாக வந்து இங்கே நாங்கள் வைக்கிறோம். அதே மாதிரி அடுத்தது வந்து நம்ம சேனலில் வந்து பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
கண்டிப்பாக இது வந்து சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். நான் நம்ம சேனலில் வந்து நம்ம எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு அதை வந்து சிஎம்சிலுக்கு வந்து வீடியோவாக அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா இதனால் வந்து ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம். இது உங்களுக்காக பண்ணுறதெல்லாம் வந்து ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, கண்டிப்பாக வந்து பண்ணலாம். பட் அது வந்து வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி பதிவு போடும்போது நீங்கள் திருப்பி வந்து கேள்வி கேட்கணும். சார் இது எப்படி வந்து சாத்தியம், நீங்கள் எப்படி சார் இதை வந்து பண்ணுவீங்க? இப்போ வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ அதை வந்து நீங்கள் எப்படி வந்து அதன் மூலிமா வந்து அரசுக்கு வந்து கொண்டு போவீங்க, நீங்கள் எப்படி வந்து ரெப்ரசன்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற கேள்விகள்லாம் வந்து நம்ம வந்து முன்வைக்கணும். நாம் என்ன பண்ணுறோம், ஒரு விஷயம் வந்து சொன்ன உடனே உடனே வந்து we support my V three, we support my V three அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அந்த விஷயத்தை மட்டும் வந்து போடுறோம். மற்றபடி அதில் வந்து உண்மைத்தன்மை என்ன இருக்குது, இது சாத்தியமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து யோசிக்கிறதில்ல. ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி மக்களை வந்து தவறான பாதையில் வந்து எல்லாருமே கொண்டுட்டு போகிறாங்க. கண்டிப்பாக வந்து அறுபத்தொம்பது லட்சம் மெம்பர்ஸ் அப்படிங்கிறது இது வந்து ஒரு மாபெரும் சக்தி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதை வந்து நல்ல விதத்தில் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஆக்சுவலாக இந்த பதிவே வந்து நண்பர்கள் கேட்டதுக்காக தான் நான் வந்து இந்த பதிவை வந்து போடுறேன். ஆக்சுவலாக நம்மளோட நோக்கமே வந்து நம்ம சேனலை ஆரம்பிச்சதுக்கான காரணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எஜுகேஷ்னல் அவேர்னஸ் வந்து நிறையா கொடுக்கணும். இன்றைக்கி வந்து மக்கள் வந்து கல்வி அறிவு இல்லாமல் இருக்கக்கூடாது. நிறைய பேர் வந்து படிப்பறிவு இல்லாமல் இருக்காங்க. தங்களோட பிள்ளைகளை வந்து படிக்க வைக்கிறதுக்கு வந்து நிறைய சிரமப்படுறாங்க. அதுக்கு அரசாங்கம் வந்து நிறைய வழிகளை வந்து கொடுக்குது. தன்னார்வ தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி எஜுகேஷ்னல் அவேர்னஸ்ஸு, டிசிப்ளின் அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு வந்து கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த சேனலே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இடையில வந்து இந்த my we த்ரீல நம்ம நண்பர்கள் வந்து நிறைய பேர் வந்து இதில் இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கும்போது இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி வீடியோஸ்லாம் வந்து கருத்து தெரிவிங்க அப்படின்னு சொல்லி கருத்தை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த வீடியோவே வந்து போட ஆரம்பித்தோம். ஸோ இதுவும் வந்து ஒரு விழிப்புணர்வு பதிவு தான். கண்டிப்பாக இந்த விஷயம் என்ன சொல்கிறது அப்படின்னா அவாய்ட் பண்ணுறது பெட்டர் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஸோ இது சாத்தியமே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அது சாத்தியம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அவர்கிட்டே வந்து கொஸ்டின், யார் வந்து உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்ககிட்டே கொஸ்டின் கேளுங்க. இது எப்படி சார் சாத்தியம், எப்படி நீங்கள் வந்து தமிழக அரசுக்கிட்ட வந்து ரெப்ரசன்ட் பண்ணுவீங்க, இந்த வீடியோ வந்து எப்படி நீங்கள் சென்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிறது நீங்களே வந்து கேளுங்க. அது வந்து சாத்தியம், நல்ல விஷயம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணலாம். அது வந்து மாற்று கருத்து இல்லை, உங்களோட தனிப்பட்ட விருப்பம். மீண்டும் ஒரு நல்ல அப்டேஷனில் வந்து உங்களை சந்திக்கிறேன். அடுத்த அப்டேஷன் அப்படிங்கும்போது நம்ம வந்து எம்டி சாரோட பெயில் அப்டேஷன், பெயில் மனு தான். அது என்னென்னு தெரில, இன்னும் வந்து அவங்க அப்ளை பண்ணாமல் இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பெயில் அப்டேஷனோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.